ஒரு வருடத்துக்கு 22,847 ரோட் ஆக்சிடென்ட்களும் அதில் வந்து 2557 மரணங்கள் நிகழ்ந்திருக்கின்றது. அதே போல் நாங்கள் 2023ஆம் ஆண்டுக்குரிய காலப்பகுதியில் 2280 மரணங்கள் கிட்டத்தட்ட நடந்திருக்கின்றது. அப்போ இவ்வாறானதை நாங்கள் பார்க்கையில் கட்டாயம் இவ்வாறான திருத்தங்களை கொண்டு வந்து அதில் ஒரு இறுக்கமான நிலைமைகளை கொண்டு வந்து அந்த அதுகளிலிருந்து மக்களோட உயிர்களை பாதுகாக்கிறதோட பயணிகள்லேருந்து அதே போல் வாகன சாரதிகள் கிளினருங்கிற எல்லா வகைகள்லையும் அவர்களை கவனமாக இதை செயல்படுத்துவதற்கு உண்மையிலே இவ்வாறான சட்ட திருத்தங்கள் கூடாக கற்ற தண்ட பணங்களை கூட்டுறதுக்கூடாக செய்வது ஒரு உண்மையிலே ஒரு நல்ல விடயம். அந்த எமது பகுதிகளை எடுத்துக்கொண்டால், குறிப்பாக எமது வவுனியா, Mannar, முல்லைத்தீவு மாவட்டங்களை எடுத்துக்கொண்டால் அங்கிருக்கின்ற பாரிய தேவைகள், குறிப்பாக நாங்கள் சொல்கிறோம்னால் இங்கே சாதாரணமாக ஒரு பிரதேச சபை ஏரியாவுக்கு போனால், இப்போ நாங்கள் இந்த பகுதியில் அதாவது வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸ் எடுத்துக்கொண்டால் ஒரு சாதாரண ஒரு கிராமத்துக்கு கூட கான்கிரீட் ரோடாவது போடப்பட்டிருக்குது. ஆனால் அங்கே அந்த நிலைமை இல்லை. கிட்டத்தட்ட அந்த பகுதியில் இருக்கிற ஒரு காபட் வீதி ஒன்று போடுறென்றால், ஒரு கிலோமீட்டர் வீதி, ஒரு கிராம வீதியை போடுறென்றாலும் 25 மில்லியனுக்கு மேலதிகமான நிதி தான் தேவைப்படுது என்பதனை நாங்கள் அன்று நடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களில் இருந்த இன்ஜினியர் மாட்டிருந்து நாங்கள் அறிஞ்சு கொண்டோம். அப்போ அந்த வகைகளில் அந்த நிதி காணாது. இன்னும் நான் பாராட்டுகிறேன். ஏன்டா ஒதுக்கீடு நல்லம். இந்த ஜனாதிபதி அவர்களை நம்பி அந்த அங்குள்ள அதாவது தமிழ் பேசும் மக்கள், நான் நீங்கள் பிரித்து கூறலை, ஏன்னா அவங்க ஒரு பெரும்பான்மை கட்சிக்கு வாக்களிக்கிறங்கிறது மிகவும் அரிது.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් තියෙන්නේ ඔබතුමාට.
ஆனால் நம்பி வாக்களிச்சிருக்கிறாங்க. பாரிய ஒரு வேலை திட்டங்கள் நடக்கும், முன்னேற்றம் நடக்கும் என்று. வவுனியா டிப்போக்கு 10 டிரைவர்ஸ் தேவைப்படுது, 5, அதே மாதிரி முல்லைத்தீவுக்கு 10 டிரைவர் தேவை. அதே மாதிரி நாங்கள் கண்டக்டர் எடுத்த 5 பேர் வவுனியா டிப்போக்கு தேவைப்படுது, முல்லைத்தீவுக்கு இதே போல் மெக்கானிக் எடுத்தால் கிட்டத்தட்ட 20 வருஷமாக எடுக்கலை. இது இன்றைக்குள்ள பிரச்சனை இல்லை. கடந்த அரசாங்கத்தில் இருந்து அவங்க விட்ட பிழைகள் தான் எல்லாம் இன்றைக்கு உங்கள்கிட்ட வந்து நிறைஞ்சிருக்குது. அந்த வகையில் 20 வருஷமாக எடுக்காதால பாரிய பஸ்கள் வந்து அங்கே ஒதுக்கப்பட்டிருக்குது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
அப்போ அதுகளை செய்வதற்குரிய ஏற்பாடுகளையும் நீங்கள் செஞ்சு தர்றதோட.